இது எப்படி என்ன அரண்மனை படத்துக்கு இது டஃப் கொடுக்குற மாதிரி இருக்கு?
இல்லை, இது வந்து ஜின் டோட்டலாக ஜின்னு கான்செப்ட், ஃபேமிலி கான்செப்ட் ஃபுல்லாகவே அவங்கள பேஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கனால இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் எமோஷனாகவும் அம்மாவோட பாசத்தை எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருக்காங்க.
ஹாரர் மூவி பார்த்த அந்த ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்குதா?
ஆமாம், இன்னும் நல்லா இருந்துச்சு. அது சவுண்ட் எஃபெக்ட்டு, மூவிஸ் எஃபெக்ட்லாம் நல்லா இருந்துச்சு.
ஓவராலாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஆ, ஃபேமிலி ஷோ தான், ஓவரால் ஃபேமிலி ஷோ தான், நல்லா தான் இருக்குது.
ஆ சொல்லுங்கள் சார், படம் எப்படி இங்கே நேரம்?
நல்லா இருக்கு சார், படம் நல்லா இருக்கு.
ஆ
நல்ல கான்செப்ட், நல்லா நடிச்சிருக்காங்க பாப்பா, நல்லா இருக்கு. டேரக்ட் நல்லா பண்ணியிருக்காப்புல, நல்லா இருக்கு, கான்செப்ட் நல்லா இருக்கு.
த்ரில்லிங்காக இருக்கா எப்படி?
ஆ ஓகே, த்ரில்லிங்காக தான் இருக்குது. ஒரு சில கேரக்டர்லாம் த்ரில்லிங்காக தான் இருக்கு. நல்லா நல்லா எடுத்திருக்காங்க படம், நல்லா இருக்கு.
நேராக பாருங்க.
சொல்லுங்க.
படம் எப்படி மேடம் இருக்கு?
It's good sir, நல்லா இருக்கு.
பட் த்ரில்லிங்காக அந்த அனுபவம் கிடைக்குது, அந்த படம் பார்க்குற ஃபீலிங் உங்களுக்கு?
ஆ, கிடச்சிது.
இது வந்து இதில் வந்து ஏதோ ஜின்னை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க.
ஜின்னை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இது பேய்ங்கிற ஃபீல்லாம் வரல. ஆக்சுவலாக ஜின்னை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. It's good.
அதுக்கான காரணம்லாம் கரெக்டாக சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அதோட எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னு அனுபவம்லாம் சொல்கிறேன் டேரக்டர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது முன்னாடியே கதை ஓப்பனிங்லேயே சொல்லிட்டாங்க. ஆமாம்,
ஓவராலாக இது ஃபேமிலியோடு பார்க்க முடியுமா?
பார்க்க முடியும் சார்.
ஓகே மேடம் இருக்கு.
நல்லா தாங்க இருக்கு.
இது எப்படி ஃபேமிலியோடு பார்க்கலாமா அந்த படம்?
கதை நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
எப்படிம்மா இருக்கு படம்? எப்படிமா படம் எப்படி இருக்குமா?
ஆ, நல்லா தான் இருந்தது. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோடு பார்க்கலாமா?
ஆ
பாட்டு பாடல்லாம் எப்படி இருக்கு படத்தில்? பாடல் பாடல் இல்லை.
ஆ இல்லை இல்லை.
படம் நல்லா இருக்கு, பாப்பா நல்லா நடிச்சிருக்கு.
ஹாரர் மூவின்னு சொல்லியிருக்காங்க.
எது சார்?
ஹாரர் மூவின்னு இருக்காங்க. எப்படி ஹாரர் உங்களுக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்குதா?
கொஞ்சம் ஒரு த்ரில்லிங்காக தான் சார் இருக்குது படம்.
இல்லைங்க.
நல்லா. ஆ எது சார்?
ஸ்டோரி இருக்கா படத்தில்? ஸ்டோரி ஸ்டோரி படத்து ஹீரோ ஹீரோயின்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஹீரோ பரவாயில்ல, ஒரு நல்லா நல்லா நடிச்சிருக்காரு.
அந்த மேக்கப்லாம் போட ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னார். அது உங்களுக்கு ஒரு பயமுறுத்துதா
அப்படி இல்லை, பயமுறுத்தல, ஒரு ஓரளவுக்கு த்ரில்லாக இருக்குது சார். பார்க்கறதுக்கு ஒரு த்ரில்லாக இருக்குது. எஃபெக்ட் கொஞ்சம் நல்லா இருக்கு.
இருக்குது உங்களுக்கு பார்க்குறது?
ஆ படம் நல்லா இருந்தது.
ஆ
மதத்தை பற்றி நிறைய பேஸ் பண்ணியிருந்தது. பேயும் இருந்தது, பேய் படம். ஆனால் ம மதத்தை பற்றி சொன்னது அன்பு முக்கியம் அது மாதிரி சொல்லியிருந்தது.
ஆ சரி, ஹீரோ வந்து அந்த மேக்கப் போடவே பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்கிறாரு. அது எப்படி உங்களுக்கு அந்த ஹாரர் அனுபவம்?
கண்டிப்பாக தெரிஞ்சது. ஹீரோவே பார்க்கல, ஃபுல்லாகவே வந்து அந்த கேரக்டரை தான் பார்த்தோம். சைத்தான்ங்கிற கேரக்டர் தான் நல்லா நடிச்சிருந்தார்.
படத்தில்
அவர் படத்துக்கு ஒரு பெரிய ஊக்கம் வர்றது.
படத்து பாடல்லாம் இருக்கா?
பாடல் கிடையாது, பேக்ரவுண்ட் மியூசிக் அப்பப்போ வரும், நல்லா இருந்தது.
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஃபுல்லாக வந்து உங்களை எங்கேஜாக உட்கார வைக்கிதா படம்?
ஆ செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கிளைமேக்ஸோட நல்லா இருந்தது.
இப்போ இது ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் அந்த படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் பார்க்கலாம்.
Thanks sir. ஆ sir, படம் எப்படி சார்?
படம் நல்லா இருக்குங்க.
எப்படி உங்களுக்கு ஹாரர் அனுபவம் கொடுக்குதா அந்த படம் பார்க்க?
ஹாரர் எல்லாமே ஓகே, நல்லா தான் இருந்துச்சு.
ஹீரோ எப்படி பண்ணியிருக்காங்க? ஹீரோயின்
ஹீரோ எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க ரோலை நல்லாவே பண்ணியிருக்காங்க.
பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குது?
மியூசிக் எல்லாம் ஓகே தான்.
ஓவராலாக படம் ஒர்த்தா
ஓகே தான். எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து நல்லாவே பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு அங்கிள். ஃபன்னா இருந்தது எனக்கு கொஞ்சம்.
வந்து ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படம்?
ஆ பார்க்கலாம் ஓரளவுக்கு.
ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு இந்த படத்தில்?
நல்லா தான் இருக்கு.
ஹீரோயின் அந்த குழந்தை ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி இருக்கு குழந்தை?
ஆ அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆக்சுவலி என் ஃப்ரெண்டோட தங்கச்சி தான் அவ.
ஓகே, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
அது அவ நல்லா தான் இருக்கு. எல்லாரும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் உட்கார எங்கேஜாக உட்கார வைக்க முடியுதா படத்தில்?
ஆ ஸ்பீடாக போச்சு நல்லா.
ஆ நல்ல விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு.
ஸ்பீடாக போச்சு. ஆ எங்களுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தனால கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. அதான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் அந்த படம்.
ஓகே, சில சீன்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம்.
Thanks thanks sir. அப்படியே வாங்க சார். சொல்லுங்கள் சார், படம் எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா இருக்கு சார் படம்.
ஆ, எப்படி ஒரு ஹாரர் மூவின்றாங்க, ரெண்டு மணி நேரம் உங்களை எங்கேஜாக உட்கார வைக்கிறாங்களா படத்தில்?
கண்டிப்பாக உட்கார வைக்கிறாங்க. பயம் இருக்குது.
ஆ
அந்த அங்கங்கே வந்து அந்த பயமுறுத்துறது குழந்தைங்களை என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்லா இருக்கும். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
மேடம், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேடம்?
நல்லா இருந்துச்சு.
இது ஹாரர் மூவி பேக்ரவுண்ட் ஸ்கோர் அதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்தது.
நான் எதிர் மியூசிக் நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி இருக்குமா.
என்ன மெசேஜ் என்ன சொல்கிறாங்களா சார் படத்தில்?
மெசேஜ் என்னன்னா,
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் எல்லாரும்.
இல்லை இல்லை அந்த இது முஸ்லீம் இது பண்ணி சொல்கிறாங்க.
குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ
படம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
thanks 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 madam.
ஆ அவன்கிட்ட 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 கொடுத்துருங்க.
சரி ஓகே.
படம் எப்படி சார்?
ஆ படம் ஒண்டர்ஃபுல்லாக இருந்ததுண்ணா.
என்ன சார் படம் சொல்ல வராங்க?
படத்தில் ஜின்னுன்னு ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இது வரைக்கும் பார்த்த பேய் படங்கள்ல ஆத்மா இல்லை இறந்தவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து புதுசாக இல்லை ஜின்னுங்கிறதே ஒரு ஆரம்பத்துலேருந்து இருக்குது அப்படின்னு ஒரு புதுவிதமான ஸ்டோரி சொல்லியிருக்காங்க.
அது எங்கேருந்து வருதுன்னு அதுக்கான இதை ஃபுல்லாக சொல்லியிருக்காங்களா?
ஆ அதை அதோட வந்து ஹிஸ்ட்ரியை சொல்லியிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் பார்த்தாங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி புரியும், நல்லா சொல்லியிருக்காங்க.
ஹீரோ எப்படி சார் பண்ணியிருக்காங்க படம்?
ஹீரோ ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு, ஹீரோயின்ஸ் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. கேரக்டர் ஆர்டிஸ்ட் யாருமே நியூ ஃபேஸஸ் தெரியல, எல்லாருமே போர் அடிக்காமல் நல்லா கொண்டு போகிறாங்க.
இல்லை, ரெண்டு மணி நேரம் அந்த படம் உங்களை எங்கேஜாக உட்கார வைக்குதா?
ஆ ஹண்ட்ரட் ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கேஜாக உட்கார வைக்கிறேன்.
படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி?
ஆர்ஆர் சூப்பராக இருக்குது. அந்த பேய் படத்துக்கு என்ன ஆர்ஆர் பண்ணியிருப்பாங்களோ அது ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க.
டோட்டலாக ஃபேமிலியோடு வந்து பார்க்க முடியுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பா. Thank you.
Sir first half second half இருக்கு.
First half நல்லா போகுது. செகண்ட் ஹாஃப் சின்ன இதாக இருந்தாலும் அதை மறக்கிற அளவுக்கு கிளைமேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
மாய வேட்டை படத்தோட கனெக்ட் ஆகுதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் மாய வேட்டை. Thank you.
வணக்கம்.
படம் பார்த்த மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க?
படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் வந்து வேகமாக முடிச்சிட்டிங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்ட் டூக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க போல், ஈகர்லி வெயிட்டிங்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஜின்னை பற்றி சொன்னதுனால நிறைய பேத்துக்கு புதுசாக இருக்குது. எல்லாருமே பேய் பேர் ஓட்டும் போது நீங்கள் ஜின்னுன்னு சொல்லியிருக்கிறீங்க, அது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் நிறையா ஜின்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த மாதிரி.
ஜி முஸ்லீம் கே கேஸ்ட்ல இருக்கிறது தான். அது எப்படி நீங்க நேம் அந்த வேர்டு எப்படி யூஸ் பண்ணீங்க?
ஆமாம். ஆ எனக்கு வந்துட்டு சின்ன வயசில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லி, அவன் முஸ்லீம் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லி அந்த ஜின்னுன்ற விஷயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ வந்துட்டு வெறும் பேய் பேய்னு சொல்லும்போது ஜின்னு அப்படின்னாலே ஒரு ஒரு நம்மளை நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு உயிரினம் தான். ஆனால் நம்ம கண்ணால் ஏன் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் வந்துட்டு அது நம்மளுக்குள்ள மல்டிவெர்ஸ்னு நம்ம உலகங்கள்லேயே வந்துட்டு மல்டிவெர்ஸ் இருக்குதுங்கய்யா. அதில் ஒரு இடத்துல தான் அது ஜின் வாழுது, அது அங்கேருந்து நம்மளை எல்லாரையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பரிணாமத்தில் வாழ்கிறதா வந்து ச சயின்ஸ் படி நிரூபித்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை நான் ஏன் இதோட இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணதான் இந்த படம்.
அப்ப ஜின்னு இருக்குன்றது உண்மை.
ஜின் இருக்குன்றது ரொம்ப மிக மிக உண்மை தான். அது நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ கூட இங்கேருந்து நம்மளை அது பார்த்துக்கிட்டு தான் இருக்குது.
இது ரெண்டாவது பாட்டு வர்றது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. பெரிய பட்ஜெட்டில் இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுவோம். ஈகர்லி வெயிட்டிங்னு சொல்லிட்டு எல்லாருமே கை கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களுக்காகவாவது கண்டிப்பாக பண்ணோம், மக்களுக்காக பண்ணுறோம்.
அண்ணா, ஆடியன்ஸோட பார்ப்பீங்க.
ஆ சொல்லும்போதே ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டு அந்த காமெடி வரும்போது மாலா மாலா மாலான்னு எல்லோரும் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தார்த்தி பொண்ணு பேச அந்த குழந்தை வரும்போது நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. சிக்கல் ராஜேஷ் அவரோட நடிப்பு, அவரோட வாய்ஸ் ஓவர் கட்டு செம்ம கிளாப் எல்லாம் பண்ணாங்க. நல்லா நீட்டாக எல்லாரையும் நல்லா வரவேற்றாங்க. புது இயக்குனராக வந்துட்டு புதுமுக நடிகர்களை வச்சு வேலை வாங்குறதுனால அது கொஞ்சம் சிரமப்பட்டீங்களா என்னன்னு கேட்டாங்க. எந்த விதமான சிரமமும் இல்லைங்க, எல்லாருமே புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்லா பண்ணுவாங்க எல்லாருமே. எல்லாமே நம்ம வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க, அவங்க வாய்ப்பு கொடுத்தா தான் நம்ம. அதனால் எல்லாத்துக்கும் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அது மாதிரி என்னோடய வாய்ப்பு. புரி புரியல சார்.
Music music back back
music ஆ music music background music அந்த தீம், அந்த ராபின் ராபின்க்கு போட்ட தீம் பற்றி நிறையா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பேக்ட்ராப் மியூசிக் பிஜிஎம் ஃபுல்லாக அந்த ஜின்னுக்கு வரக்கூடிய பிஜிஎம்ஸ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு மூணு இடங்கள்ல வந்துட்டு எல்லோரும் மென்ஷன் பண்ணி சொன்னாங்க, அந்த லவ் பிஜிஎம்ஸ்லாம் சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்க்குற அந்த மாடியிலேருந்து பார்க்குற லவ் பிஜிஎம்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா டக்குன்னு டச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வா அசாருதீன் முக இது இசையமைப்பாளர் முகமது அசாருதீன் அவர்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். ஒர்க் பண்ண எல்லா கலைஞர்களுக்குமே நன்றி. ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து குடும்பத்தோடு வந்து படம் பாருங்கள், நல்லாயிருக்கும். பார்ட் டூ கண்டிப்பாக நான் உங்களுக்காக பண்ணுவேன். இதை விட சிறப்பாக இன்னும் வேறு லெவலில் பண்ணுவோம்.
சார் படம் எப்படி இருக்கு?
சார் படம் ரொம்ப நல்லா இருக்குது சார். மாயவன் வேட்டை இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஆர்பட்டில் பார்த்துருக்கோம். டைரக்டர் நேம் வந்து ராஜேஷ். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சின்ன பட்ஜெட் படம் தான், பட் இருந்தாலும் அதுக்கு அவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், ஆர்டிஸ்ட் ஆகட்டும், மற்ற ஒர்க்கர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே ரொம்ப அழகாக அவங்களோட சப்போர்ட்டை முழுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி சம்மர் டைம் அரண்மனை ஃபோர் மாதிரி நிறைய இந்த மாதிரி கான்செப்ட் படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இருந்தாலும் அது ரொம்ப பெரிய படம், இது ஒரு சின்ன படம். எல்லோரும் வாங்க, குடும்பத்தோட குழந்தைங்களோட வந்து வந்து பார்த்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி என்னோட சார்பில் நானும் கேட்டுக்கிறேன். நானும் ஒரு ஒரு ஹீரோவாக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் ஃபேமிலியோடு வாங்க, வந்து இந்த படத்தை பார்த்து ஆதரவு கொடுங்க.
சார் ஆடியன்ஸ் தேட்டர் எப்படி என்ஜாய் பண்ணாங்க படத்தை?
ஆ ஆடியன்ஸ் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ண. என்ன காரணம்னா, இந்த கான்செப்ட் வந்து புது கான்செப்ட்டுங்க. இப்போ இது வரைக்கும் இந்த மாதிரி ஜின் சம்மந்தமான கான்செப்ட் வந்ததில்லை. ஸோ அதனால அவங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குது. அது இல்லாமல் இடையில செகண்ட் ஹாஃப்லலாம் வர காமெடி சீக்வன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணாங்க.
நன்றி.
ஆடியன்ஸோட படம் பார்த்து இங்கே நேராக பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆடியன்ஸோட படம் பார்த்தீங்க, உங்களுக்கு அவங்க உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஃபீலிங்கு?
ஆ ரொம்ப ஹேப்பியா இருந்ததுங்க.
ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்க?
ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட்டு மூவி இது.
ம்
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆடியன்ஸோட பார்க்குறேன். எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க வந்து பார்த்துட்டு. இல்ல ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
இந்த படம்
எல்லாரும் ஃபேமிலியோட வந்து மூவிக்கு வந்து பாருங்க தியேட்டர்ல வந்து.
வேற இந்த படத்தை வந்து பார்த்தவங்க ரெண்டாவது பார்ட்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமா சார்.
உங்களுக்கு எப்படி தோணுது? செகண்ட் பார்ட்டு நீங்களே பண்ணுவீங்களா?
அது தெரியல சார். டைரக்டர் சார தான் கேட்கணும்.
சரிங்களா, சரிம்மா. நீங்கள் நடிச்சிருந்தீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த படத்தோட அனுபவம்?
ஆ ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கணும். ஃபேமிலியோடு வந்து பார்க்குற மாதிரி தான் இருந்த மூவி.
Thanks. Ah okay brother. எப்படி அந்த பக்கம் போயிடுறீங்களா? ஓகே, நானே பிடிச்சிக்கிறேன் சார்.
ஆ
இப்போ சொல்லுங்கள் சார், ஆடியன்ஸோட உங்களை படம் பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்கு? நேராக பார்த்து.
இல்லை, இது வந்து எனக்கு நாலாவது படம். நமக்கு ஏற்கனவே நிறையா தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், ஆடியன்ஸோடு வந்து பார்த்துருக்கேன். என்னோட காட்சிகளுக்கு என்னையே என்ன யாருன்னு தெரியாமல் என்னகிட்டே வந்து அந்த பையன் நல்லா பண்ணியிருக்காருன்னு சொன்ன முதல் படம் இதுதான். என் நிறையா படங்கள் என்ன நான் நடிச்சிருந்தாலும் என்கிட்டயே வந்து அந்த பையன் நல்லா பண்ணியிருக்காப்புல, நாங்கள் நான் வேறு யாரோ பண்ணியிருக்காதான் நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது என்ன உருவம் தெரியல அப்படின்னு. எனக்கு என்ன வந்து யாருன்னே அவங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு மேக்கப்பில் இருக்கவும் தெரியல அவங்களுக்கு. அப்போ நான் சொன்னேன், நான் தான் அது அப்படின்னு.
ஆமாம், ஏன்னா நீங்கள் இதுக்காகவே பதினெட்டு மணி நேரம் உ- உழைப்பு போட்டிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஒவ்வொரு நாளும் பதினெட்டு மணி நேரம் பதினேழு மணி நேரம் கண்டினியூ மேக்கப்பு, பன்னெண்டு நாள் தொடர்ந்து ஷூட்டு எனக்கு.
ம்
அது ஏற்கனவே நான் ப்ரெஸ் மீட்லாம் சொன்னேன், அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துருன்னு சொல்லி வந்து சொன்னேன்.
ஆமாம், சொல்லியிருந்தீங்க. ஆமாம், சொல்லியிருந்தீங்க.
ரொம்ப கஷ்டப்படுறேன், கஷ்டப்படுறதுக்கான பலன் இன்றைக்கி வந்திருக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
பட் இது செகண்ட் பார்ட் வருமா சார்? ஏன்னா வரவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், செகண்ட் பார்ட்டு. ஆமாம்
ஆனால் பப்ளிக் ஒப்பீனியன் ரொம்ப இது ரெண்டாவது பார்ட் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க.
ஆமாம், செகண்ட் பார்ட்டுக்கான இது இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்குது.
சரி,
ஆக்சுவலி வந்து போன மாதமே செகண்ட் பார்ட்டுக்கான வேலைலாம் ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ஓகே.
நான் தான் அவர்கிட்ட சொன்னேன், ப்ரோ இல்லை ப்ரோ பிரேக் பண்ணி வைங்க, ரிசல்ட் பார்த்தலாம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கான வேலையெல்லாம் போகும். இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டோம்ல, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார் டேரக்டர். அதனால் இன்னும் ஒரு பத்து நாள் அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம்.
ஏன்னா இந்த வாரமே நிறைய படம் இருக்குது, அதில் உங்கள் போட்டியாக உங்கள் படமும் வந்திருக்கு.
ஆமாம், இப்போ நீங்கள் இது இன்றைக்கி இன்றைக்கி காலையில் எங்களுக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியம் வந்து புக் my ஷோலேருந்து எல்லாத்துலேயுமே இந்த நாலு படங்கள் வருதில்ல, நாலு படங்கள் லோ பட்ஜெட் படம் வந்ததுன்னா கீழே போய்டும்.
அதில் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஆனால் புக் my ஷோலேயே வந்து போட்டியாக ஈடு கொடுத்து நம்ம படம் நின்றுச்சு, பரவாயில்லன்னு நினச்சேன். ஆனால் இப்படி இந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வருவாங்கன்னு தெரியாது. இப்போ இங்கேயே வந்து ஷோலாம் எக்ஸ்டெண்ட் ஆகுது, ஒரு மூணு தேட்டர் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் இன்னைக்கு உள்ள ரிசல்ட்டு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு. இது வரையும் நான் ஆடியன்ஸ் இந்த மாதிரி இவ்வளோ பாராட்டி நான் ஆடியன்ஸை ஃபஸ்ட்டு தர எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். நல்லா வந்திருக்கு படம், சிறப்பாக வந்திருக்கு.
ஏன்னா சில படம் சி- சிறிய முதலீட்டு படம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் அதான் டாக் மூலியமாக தான் படம் வந்து பிக்கப் ஆகும்.
ஆமாம்,
ஸோ வரும் வாரங்களில் உங்கள் படம் எப்படி இதாக பிக்கப் ஆகும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நல்ல டாக்கிங் இருக்குது. இன்றைக்கே நல்ல டாக்கிங் இருக்குது. கேட்டிருப்பீங்களா?
கேட்டிருக்கீங்க.
எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க. ரிவ்யூ வந்து நல்ல டாக்கிங் இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு பேசுவாங்க, இந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு. நல்லா வந்திருக்கு. இந்த மக்களாகிய அவங்க வந்து நம்மளை எந்த இடத்துக்கு கொண்டு போகணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு, கொண்டு போயிட்டுருக்காங்க. முதல்ல பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் சிக்கல் ராசி ராஜேஷை வந்து ரசிக்கக்கூடிய மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி.
ஓகே ப்ரோ, ஓகே, ரொம்ப thanks.
ஓகேவா?